ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி எப்படின்னு சொன்னால் புறாக்களை வந்து கையில் ஏற்றுற ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பாருங்கள், அதாவது முதல்ல புறாக்களுக்கு வந்து கொஞ்சம் பருப்பை போட்டு போட்டு பழக்கணும். புறாக்களை வந்து கலைக்கக்கூடாது அதிகமாக. அதுக்கப்புறம் நம்ம சும்மா கை வச்சாலே வந்து கையில் வந்து நிற்கும். பாருங்கள், இப்போ பாருங்கள், அரிசியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இது நம்ம ஒயிட் பிகன் எப்படி நிற்கா? ஒயிட்டு ஜம்முன்னுக்குதா. நீ போடா, வாடா ரோமர் வாடா. நம்ம ரோமர் வந்துட்டு அப்படியே அங்கே போய் நின்றுட்டான். மறுபடியும் நம்ம ஒயிட்டு தான் வந்திருக்கு. புறாக்களை வந்து கையில் ஏற்றுறது ரொம்பவே ஈஸி பார்த்துக்காங்க. புதுசாக புறா வளர்க்குறவங்க ஈஸியாக ஏற்றலாம். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து புதுசாக புறாக்களை வந்து கலைக்காமல் அழகாக வச்சுருப்பாங்க. அதனால் புறாக்கள் வந்து கலசலே இருக்காது. அதனால் அழகாக வந்து கையில் ஏறிக்கிடும். நம்ம புறாக்கள்லேயும் நிறைய புறாக்கள் வந்து கையில் ஏறும். அதில் நம்ம ஒயிட்டு ஒன்றும் சொல்லணும்னா உடனே உடனே ஏறுவான். சாமந்தி பூவுக்கு சா வாசம் எதற்கு மதுரை அழகனா. எப்படி நிற்கு பற்றில நம்ம ஒயிட்டு. இந்த புறா கூட்டில் அடைஞ்சிருந்த மாதிரி அழகாக அடைஞ்சு உட்காந்துருக்கா. அதான் ஒயிட்டு.